இந்தியாவே அதிர்ந்து போய் பார்த்தது. தமிழ்நாட்டு பெண்களுக்கு நம்பவே முடியவில்லை. என்னது, பதிமூணாம் தேதியே வந்துடுச்சா? தமிழ்நாட்டை தலை நிமிர்த்தி இருக்கிறார், அதுவும் ஐந்தே ஆண்டு காலத்திற்குள். மொத்தமாக ஐயாயிரம் ரூபாயை தங்களுடைய வங்கி கணக்கில் பார்த்தபோது மனசு முழுக்க ததும்புச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சந்தோஷம் ததும்புச்சு. இது வந்து பணத்தை பார்த்த சந்தோஷம் மட்டும் இல்லைங்க. முதல்ல நாம் அதை கொச்சையாக பேசுவதை நிறுத்த வேண்டும். நம்முடைய முதல்வர் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர், இந்த மூன்று பேரின் கூட்டு ஆளுமை தமிழ்நாட்டின் அரசின் மீது ஒரு களங்கத்தை ஏற்படுத்தி விடலாம், சூழ்ச்சியை இல்லாமலாக்கி இருக்கிறார், அழித்தல் செய்திருக்கிறார். இந்தியாவில் இருக்கக்கூடிய தலைவர்கள் அதிர்ந்து போய் பார்க்கிறார்கள். கையெடுத்து வணங்கி, ஐயா நீங்கள் நூறாண்டு வாழ வேண்டும், நீங்கள் தான் அடுத்த முறை டூ பாயிண்ட் ஓ முதல்வர் என்று சொல்கிறார்கள் என்றால், தமிழ்நாட்டோட வரலாற்றில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதிங்கிறது பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய ஒரு நாள் அப்படின்னு தாய்மார்கள், தமிழ்நாட்டின் தாய்மார்கள், சகோதரிகள் எல்லாரும் புலகாங்கிதமாக பேசிட்டு இருக்காங்க. என்னன்னா, நேற்று ஒரே நாளில் மட்டும் நம்முடைய தமிழ்நாட்டு முதல்வர் மிக அருமையான ஒரு திட்டத்தை செயல்படுத்தி காட்டினார். கலைஞர் மகளிர் உரிமை தொகை மூலமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கோடியே முப்பத்தி ஓரு லட்சம் தாய்மார்களுக்கும் சகோதரிகளுக்கும் கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது கோடி ரூபாயை அவர்களுடைய வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதான் ஹெட்லைன் ஸ்டோரி. இந்தியாவே அதிர்ந்து போய் பார்த்தது. தமிழ்நாட்டு பெண்களுக்கு நம்பவே முடியவில்லை. ஏனென்றால் அவங்க காலையில் வழக்கம் போல சமைச்சிட்டு இருந்தாங்க, இல்லை தன்னோட வேலையை பார்க்க வெளியில போயிட்டு இருந்தாங்க, காய்கறி வாங்க போயிட்டு இருந்தாங்க, பழம் வாங்க போயிட்டு இருந்தாங்க, கடலுக்கு மீன் பிடிச்சிட்டு அங்கேருந்து க மீன் மார்க்கெட்டுக்கு கொண்டு வந்து அந்த மீனை விற்கின்ற அந்த பரபரப்பில் இருந்தார்கள், அல்லது குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்ப வேண்டிய பரபரப்பில் இருந்தார்கள்ங்கிறதுனால இந்த செய்தியை கவனிக்க மறந்து விட்டார்கள், கவனிக்கவில்லை. ஆனால் நம்முடைய முதல்வர் அவர்கள் ஒரு காணொளியில் தோன்றி என்ன தெரியுமா சொன்னாரு? இன்னைக்கு நம்முடைய அரசு உங்களுடைய வங்கி கணக்கில் ஐயாயிரம் ரூபாயை செலுத்தி இருக்கிறது அப்படின்னு சொன்னப்போ கண்கள் விரிய பார்த்தாங்க. என்னது, பதிமூணாம் தேதியே வந்துடுச்சா? கலைஞர் மகளிர் உரிமை தொகை வந்துடுச்சா? பதினஞ்சாம் தேதி தானே வரும், பதினஞ்சாம் தேதி தானே வரும் அப்படின்னு நம்ப முடியாமல் உடனடியாக எல்லாரும் மொபைல் போனை எடுத்து பார்த்து கொண்டாடி தீர்த்துட்டாங்க. ஐயா நீங்க நல்லா இருக்கணும் ஸ்டாலின் ஐயா, இன்னும் பல ஆண்டு காலம் நீங்கள் வாழ்ந்து தமிழ்நாட்டை காப்பாற்ற வேண்டும், ஸ்டாலின் அங்கிள் நீங்க தான் எங்களுக்கு பிடிச்ச தலைவர் அப்படின்னு இளம் தலைமுறையினர் கூட கொண்டாடுகின்ற அளவுக்கு நேற்று தமிழ்நாடு முழுக்க நம்முடைய முதல்வருக்கான வாழ்த்தொலிகள் நிரம்பி இருந்தது. எவ்வளோ அற்புதமான ஒரு செயல். செயலே சிறந்த சொல் என்று சொல்வார்கள். அப்படியாக தன்னுடைய செயல்களால் மட்டுமே தமிழ்நாட்டை பற்றி இந்தியா முழுக்க பேசிக்கொண்டிருக்கின்ற வகையில் தமிழ்நாட்டை தலை நிமிர்த்தி இருக்கிறார். தமிழ்நாட்டின் வெற்றிகளை பற்றி உலகமே பேசுகின்ற அளவுக்கு தமிழ்நாட்டை தலை நிமிர்த்தி இருக்கிறார். அதுவும் ஐந்தே ஆண்டு காலத்திற்குள். அதுல தமிழ்நாட்டின் மிக முக்கியமான ஒரு திட்டம் எது என்றால் கலைஞர் மகளிர் உரிமை தொகை என்கின்ற இந்த திட்டம். இது அப்படியே போற போக்குல தமிழ்நாட்டு அரசோட நிதியை தூக்கி பெண்களுக்கு கொடுத்து விடுகின்ற ஒரு திட்டம் இல்லை. இதை துவக்கிய போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் பதினேழாம் தேதி இந்த திட்டம் முதல் முறையாக துவக்கப்பட்டது. காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய மகளிர், அந்த மகளிர் முன்னிலையில் நம்முடைய முதல்வர் அந்த திட்டத்தை துவக்கி வைத்தார். அதுலேயே கூட ஒரு சிறப்பு என்னன்னா, அந்த விழா துவங்கியது காலையில பத்து மணி பதினோரு மணின்னு வச்சுக்கோங்க. அன்றைக்கு அந்த விழா துவங்குவதற்கு முன்பே நம்முடைய தாய்மார்களின் கணக்கில் ஆயிரம் ரூபாய் அனுப்பிவிட்டுத்தான், சென்று சேரும்படி செய்துவிட்டுத்தான் நம்முடைய முதல்வர் அன்றைக்கு விழா மேடையில் ஏறினாருங்கிறத நம்மால மறக்க முடியாது. அதே போன்று பிப்ரவரி பதிமூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்றைக்கு மூவாயிரம் ரூபாய் பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் மூன்று மாதத்துக்கான கலைஞர் மகளிர் உரிமை தொகை, அதை தாண்டி கோடைக்கால சிறப்பு தொகை என்று இரண்டாயிரம் ரூபாய், மொத்தமாக ஐயாயிரம் ரூபாயை தங்களுடைய வங்கி கணக்கில் பார்த்தபோது பெண்களின் கண்கள் பூரித்து போயின. மனசு முழுக்க ததும்புச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சந்தோஷம் ததும்புச்சு. இது வந்து பணத்தை பார்த்த சந்தோஷம் மட்டும் இல்லைங்க. முதல்ல நாம் அதை கொச்சையாக பேசுவதை நிறுத்த வேண்டும். ஒரு நம்பிக்கை, நம்முடைய முதல்வர் இருக்கிறார், அவர் எனக்கு உதவியாக இருப்பார், அவர் எனக்கு உறுதுணையாக இருப்பார், அவர் நான் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு எனக்கு வேண்டிய சகலத்தையும் செய்து கொடுப்பார், நான் எங்கேயுமே சென்று பணிந்து நின்று கையேந்த வேண்டிய அவசியம் இல்லை, கூனி குறுகி போய் எனக்கு கொஞ்சம் கடன் கொடுங்க அப்படின்னு யாரிடமும் நான் தலைகுனிந்து நிற்க வேண்டிய அவசியம் இல்லை, கடன் வாங்கினேம்மா திருப்பி கொடுக்க மாட்டியா அப்படின்னு யாருடைய சுடு சொல்லையும் நான் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, எனக்கென்று ஒரு தொகை என்னுடைய முதல்வர் கொடுக்கிறார். அதுவும் எதற்காக? நம்முடைய சகோதரிகள், நம்முடைய தாய்மார்கள், அல்லது அதிகமாக கல்வி கற்காத தாய்மார்கள், அலுவலகங்களுக்கு சென்று வேலை பார்க்காத தாய்மார்களின் இருப்பை நாம் எப்போதுமே கேலியும் கிண்டலும் செய்வோம். நீ எல்லாம் என்ன சும்மா தானே இருக்க வீட்டில் அப்படின்னு சொல்கின்ற அந்த வார்த்தைகளைத்தான் நம்முடைய தாய்மார்கள் கேட்டிருப்பார்கள். ஆனால் அவர்களுடைய வாழ்க்கைக்கான, அவர்கள் வாழ்க்கையின் மூலமாக தமிழ்நாட்டுக்கு அவர்கள் செய்கின்ற சேவை, தமிழ்நாட்டுக்கு அவர்கள் கொடுக்கின்ற பங்களிப்பு, ஒரு குடும்பத்தை உருவாக்கி குழந்தைகளை மிகச்சிறப்பான ஆளுமைகளாக வளர்த்தெடுப்பதற்கு தன்னுடைய வாழ்வை தியாகம் செய்கின்ற அந்த பெண்களை மரியாதை செய்யும் விதமாக, கண்ணியமாக அவர்களுடைய உழைப்பை போற்றும் விதமாக அவர்களுக்காக கொடுக்கப்படுவதுதான் உரிமை தொகை, கலைஞர் மகளிர் உரிமை தொகை. அந்த வார்த்தையை கொண்டாட வேண்டிய வார்த்தைங்க. இது உங்களுடைய உரிமை. வாழ்க்கையை வாழ்வது, வாழ்க்கையை மிகச்சிறப்பாக வாழ்வது உங்களுடைய உரிமை என்றால் அந்த சிறப்பான வாழ்க்கை மூலமாக நீங்கள் தமிழ்நாட்டை மிகச்சிறப்பாக உருவாக்கி கொண்டிருக்கிறீர்கள். எனவே உங்களுக்கான நன்றி அறிதலாக, உங்களுக்கான அந்த வெற்றியின் பங்களிப்பாக தமிழ்நாடு அரசு உங்களுக்கு கொடுக்கிறது என்பதாக நம்முடைய முதல்வர் இந்த திட்டத்தை ஆரம்பித்த போது கூட எதிர்க்கட்சியினர் குற்றமும் குறையும் சொன்னார்கள். எவ்வளோ நாள் நடந்துரும்னு பார்க்கலாம், இதை எப்படி நடத்திடுவீங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு எல்லாம். ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய முதல்வர் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர், இந்த மூன்று பேரின் கூட்டு ஆளுமை, இவர்கள் மூன்று பேரும் கொடுத்திருக்கக்கூடிய அந்த கருத்தியல் வல்லமையால் உருவானவர் நம்முடைய முதல்வர் என்பதை புரிந்து கொண்டால் நிச்சயமாக சொல்வதை மட்டுமல்ல சொல்லாததையும் செய்து காட்டியிருக்கிறார் நம்முடைய முதல்வர் என்பதை புரிந்து கொள்ள முடியும். எத்தனை விதமான தாக்குதல்கள் நினைச்சு பாருங்களேன். ஒன்றியத்தின் மூலமாக தமிழ்நாட்டின் மீது எத்தனை விதமான போர்களை நடத்தி கொண்டிருக்கிறது ஒன்றியம். கருத்தியல் போர் நடத்துகிறது, மொழி போர் நடத்துகிறது, நிதி பற்றாக்குறை போர் நடத்துகிறது, ஆளுநர் மூலமாக போர் நடத்துகிறது. இங்கே இருக்கக்கூடிய இந்து முன்னணியினர் அல்லது இந்து சமயத்தவர், இந்து அமைப்புகள் மூலமாக போர் நடத்துகிறது. அதை தவிர சனாதனம் மூலமாக போர் நடத்துகிறது, மனுவின் மூலமாக போர் நடத்துகிறது, சமஸ்கிருதத்தின் மூலமாக போர் நடத்துகிறது. இத்தனை போரையும் ஒற்றை ஆளுமையாக சமாளித்து தமிழ்நாட்டை வெற்றி பெற வைத்திருக்கிறார் நம்முடைய முதல்வர். அதில் துணை நிற்கின்ற நம்முடைய தாய்மார்களுக்கான ஒரு பங்களிப்பாகத்தான் தமிழ்நாட்டின் வெற்றியில் தாய்மார்களும் பங்களிக்கிறார்கள். தாய்மார்களும் பங்காளிகளாக வேண்டும், பங்குதாரர்களாக வேண்டும் என்பதாக நம்முடைய முதல்வர் கொடுத்திருக்கக்கூடிய கலைஞர் மகளிர் உரிமை தொகை என்பது இனிமேல் தமிழ்நாட்டின் அடையாளம். அதனால்தான் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை ஒன்றியம் அப்படியே கட் காப்பி பேஸ்ட் செய்து அந்த பிற மாநிலங்களில் நடந்த தேர்தல்களில் எல்லாம் அந்த தேர்தலை ஒத்தி வைத்து ஒரு ஆறு மாதம் இந்த தொகையை கொடுத்தார்கள். அல்லது தேர்தலுக்கு முன்னால் முதல் நாள் கூட தேர்தல் ஆணையத்தின் கண்ணில் மிளகாய் பொடியை தூவிவிட்டு கொடுத்தார்கள். அல்லது இவர்கள் கொடுத்த போது தேர்தல் ஆணையத்தை தேர்தல் ஆணையம் துணிச்சலாக கேள்வி கேட்க முடியவில்லை என்பதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் இந்த மகளிர் உரிமை தொகை என்பது வெல்ஃபேர் ஸ்டேட் என்று சொல்லப்படக்கூடிய அந்த மாநிலங்கள், அந்த நாடுகளில் எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு திட்டம். அதை இந்தியாவில் முதல் முறையாக தமிழ்நாட்டில் நம்முடைய முதல்வர் அறிமுகம் செய்து வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கிறார். இதன் மூலமாக இன்னும் ஒன்னையும் சொல்லலாம். பொதுவாக புராணங்கள்ல நம்ம படைத்தல், காத்தல், அழித்தல் அப்படின்னு மூணு விஷயங்களை சொல்வோம்ல, அதை நேற்று நம்முடைய முதல்வர் செய்து காட்டியிருக்கிறார். எதை படைத்தார்? யோசிச்சு பாருங்க. வரலாற்றை படைத்திருக்கிறார். என்ன வரலாறு என்றால், தமிழ்நாட்டின் வரலாற்றில் ஒரே நாளில் காலை ஐந்து மணிக்கு துவங்கி பதினோரு மணிக்குள் ஆறாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் ஒரு கோடியே முப்பத்தி ஒரு லட்சம் பெண்களின் வங்கி கணக்கில் சென்று சேர்ந்திருக்கிறது என்பது தமிழ்நாட்டின் வரலாற்றில் இதுதான் முதல் முறை. அப்படியான வரலாற்றை படைத்தவர் நம்முடைய மாண்புமிகு முதல்வர். காத்தல் எதை செய்தார் என்றால், இந்த திட்டத்தை முடக்குவதன் மூலமாக கலைஞர் மகளிர் உரிமை தொகை என்கின்ற அந்த வெற்றிகரமான திட்டத்தை இல்லாமல் ஆக்குவதன் மூலமாக பிஜேபி அதிமுக கூட்டணியினர் தமிழ்நாட்டின் தேர்தலில் ஏதாவது கொஞ்சம் செய்து தமிழ்நாட்டின் அரசின் மீது ஒரு களங்கத்தை ஏற்படுத்தி விடலாம், ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தி விடலாம் என்று சூழ்ச்சி செய்தார்கள். அந்த சூழ்ச்சியை உணர்ந்துதான் அவர்களுக்கும் முன்பாக நம்முடைய முதல்வர் அவர்கள் இந்த திட்டத்தை காலை ஐந்து மணியிலிருந்து பதினோரு மணிக்குள்ளாக செய்து முடித்ததால் நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்களின், தமிழ்நாட்டு பெண்களின் நிம்மதியை காத்திருக்கிறார். அவர்களுக்கான பதைபதைப்பை இல்லாமல் ஆக்கியிருக்கிறார். இனிமேல் மூன்று மாதங்களுக்கு நீங்கள் இந்த பணத்தை சேமிக்கலாம் என்கின்ற அந்த ஒரு வாய்ப்பையும் உருவாக்கி கொடுத்திருக்கிறார். அதன் மூலமாக பெண்களின் மாண்பினை காத்திருக்கிறார். எனவே காத்தல் தொழில் செய்தார். அழித்தல் என்ன அழித்தார் அப்படின்னு யோசிச்சு பார்த்தா, பிஜேபி ஒன்றியம், நம்முடைய பிரதமர், உள்துறை அமைச்சர் அவர்கள் செய்திருக்கின்ற கூட்டணி அதிமுகவின் மூலமாக அந்த அதிமுக தலைவர்கள் தமிழ்நாட்டு பெண்களுக்கு எதிராக இருக்கிறார்கள். அத்தனை பேரும் ஒன்றாக சேர்ந்து தமிழ்நாட்டு தாய்மார்கள், பெண்கள், இளம் பெண்கள் இவர்களுக்கெல்லாம் எதிராக செய்த சூழ்ச்சியை முறியடித்திருக்கிறார் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள். அதன் மூலமாக அவர்களின் வண்டவாளத்தை தண்டவாளத்தில் ஏற்றி சூழ்ச்சியை இல்லாமலாக்கி இருக்கிறார், அழித்தல் செய்திருக்கிறார். என்னும்போது படைத்தல், காத்தல், அழித்தல் செய்த மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு தமிழ்நாட்டு பெண்கள் அத்தனை பேரும் கையெடுத்து வணங்கி கோலம் போட்டு, ஐயா நீங்கள் நூறாண்டு வாழ வேண்டும், ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து எங்களுடைய வாழ்க்கையில் ஒளியேற்றிய நீங்கள், நீங்கள்தான் அடுத்ததும், நீங்கள்தான் அடுத்த முறை டூ பாயிண்ட் ஓ முதல்வர் என்று சொல்கிறார்கள் என்றால், இதைத்தான் தமிழ்நாடு நேற்றிலிருந்து பேசிக்கொண்டிருக்கிறது. இந்தியாவில் இருக்கக்கூடிய தலைவர்கள் அதிர்ந்து போய் பார்க்கிறார்கள். பிஜேபி பிரதமர், ஒன்றியத்தின் ஒன்றிய அமைச்சர், உள்துறை அமைச்சர் எல்லோருமாக, கூடுதலாக நிதித்துறை அமைச்சர் எல்லோருமாக அதிர்ச்சியோடு பார்க்கிறார்கள். இதை எப்படி எதிர்கொள்வது என்று தெரியாமல் அதிமுகவை சேர்ந்தவர்கள் புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். எதிர்கூட்டணியில் இருக்கக்கூடியவர்கள் வாய்மூடி மௌனியாக இதை பற்றி ஏதாவது சொன்னால் தமிழ்நாட்டு பெண்கள் தங்களுக்கு எதிராக திரும்பி விடுவார்களோ என்று அச்சத்தில் வாய்மூடி மௌனியாக இருக்கிறார்கள். ஆனாலும் தமிழ்நாட்டு பெண்கள் நம்முடைய முதல்வரோடு தான் இருக்கிறார்கள் என்பதற்கு ஒரே ஒரு சாட்சி என்ன தெரியுமா?
துருவ் ரத்தி என்கின்ற அந்த யூடியூபர், உலகளாவிய அளவில் புகழ் பெற்றிருக்கிற யூடியூபர், அவர் ஒரு வாக்கியத்தை மிகச் சமீபத்தில் சொன்னார். Tamil Nadu C M Stalin should become the prime minister of India என்று. இதுதான் உலகம் நம்முடைய மாண்புமிகு முதல்வருக்கு கொடுத்திருக்கக்கூடிய வாழ்த்து என்று நிச்சயமாக சொல்லலாம். நிச்சயம் நம்முடைய முதல்வர் அவர்கள் இந்தியாவின் பிரதமராக மாறுகின்ற நாள் வரும். அதுவரைக்கும் நாம் எப்போதும் நம்முடைய முதல்வரோடு துணையிருப்போம். அவர் அவருடைய டூ பாயிண்ட் ஓ ஆட்சிக்காக நாம் அத்தனை பேரும் கூடுதலாக உழைப்போம்.